அனைவருக்கும் வணக்கம். அதிக சக்தி வாய்ந்த முருகப்பெருமானோட ஒருவரி மந்திரங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த கலியுகத்துல கடவுளை நேர்ல பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயம் முடியாது. ஆனா கடவுளை நிச்சயமா நம்மால உணர முடியும். நமக்கு ஏதாவது ஒரு துன்பம் நடக்குது அப்படின்னா கடவுள் நேரா வரமாட்டாரு. யாரோ ஒருத்தவங்களோட ரூபத்துல கட்டாயம் நமக்கு உதவி கிடைக்கும். முருகப்பெருமானோட சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை நம்ம சொல்றதுனால கட்டாயம் நல்லதே நடக்கும். என்ன மந்திரங்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஓம் சரவண பவ. இந்த மந்திரங்களை உச்சரிக்கிறதுனால பாதுகாப்பும் முருகனுடைய அருள் முழுமையாகவும் நமக்கு கிடைக்கும். ஓம் சண்முகாய நமக, ஆன்மீக வளர்ச்சியும் ஞானமும் கிடைக்கும். ஓம் முருகனே நமக, அனைத்து நலன்களும் செல்வ வளமும் கிடைக்கும். வேலவா வேலவா, வெற்றி கிடைக்கும். ஓம் குமாராய நமக, ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்கும். ஓம் கந்தாய நமக, வலிமையும் உற்சாகமும் கிடைக்கும். ஓம் சுப்பிரமணியாய நமக, நம் வாழ்க்கையில இருக்கிற தடைகள்லாம் விலகும். ஓம் வேலாயுதாய நமக, வேகமும் வளர்ச்சியும் ஏற்படும். ஓம் சுவாமிநாதாய நமக, முருகனுடைய கருணையும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக, அளவில்லாத பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும். இந்த மந்திரங்களை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சார், நமக்கு ஒரு தேவை இருக்கு அப்ப மட்டும்தான் இந்த மந்திரங்களை சொல்லணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இந்த மந்திரங்கள்லாம் ரொம்பவே சிம்பிளான மந்திரங்கள். இதை நூத்தி எட்டு அப்படின்ற அந்த எண்ணிக்கையில நம்ம சொல்றது ரொம்பவே நல்லது. நூத்தி எட்டு முறை சொல்ல முடியல அப்படின்னாலும் இருபத்தி ஒரு முறையாவது நம்ம சொல்லலாம். இந்த மந்திரங்களை தொடர்ந்து நம்ம உச்சரிக்கிறதுனால உடல், மனம், ஆன்மா தூய்மை அடையிறதோடு மட்டும் இல்லாம முருகப்பெருமானோட குணங்களான ஞானம், பலம், உற்சாகம் இந்த குணங்கள் நமக்கு கிடைக்கும். தடைகள் விலகி எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எப்பெல்லாம் நமக்கு தோணுதோ அப்பெல்லாம் நம்ம உச்சரிக்கலாம். எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் முழுமையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.